இப்போ தான் நம்ம சேனலுக்கு நீங்கள் முதல் முறையாக வரீங்கன்னா தயவுசெய்து கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டன் அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு தினமும் கிடைக்கும். சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். சேலம் மாவட்டம் ஏற்காடு மலைப்பாதையில் நாற்பது அடி பாலம் அருகில் இளம்பெண் கொலை செய்யப்பட்டு சூட்கேஸில் அடைக்கப்பட்ட பிணம் கிடந்தது. தகவல் அறிந்ததும் சம்பவ இடத்துக்கு விரைந்த போலீசார் சூட்கேஸை கைப்பற்றி அதை திறந்து பார்த்தனர். அப்போது அந்த பெண்ணினுடைய உடல் அரை நிர்வாணமாக இருந்தது. முகம் அழுகி போன நிலைமையில் அடையாளம் காண முடியாத அளவுக்கு இருந்தது. அதன் பிறகு போலீசாருடைய விசாரணையில் பெண்ணினுடைய உடல் இருந்த சூட்கேஸ் கோவையில் வாங்கப்பட்டிருந்தது தெரிய வந்தது. அந்த சூட்கேஸை வாங்கியவர் யார் என்று போலீசார் விசாரித்தனர். அந்த விசாரணையில் சூட்கேஸ் வாங்கிய நபர் திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடி பரவக்கோட்டை பகுதியை சேர்ந்த முப்பத்தி ரெண்டு வயதான நடராஜ் என்பது தெரிய வந்தது. அவரை பிடித்து போலீசார் விசாரணை நடத்தினர். அந்த விசாரணையில் பல்வேறு திடுக்கிடும் தகவல்கள் வெளியானது. அதாவது, நடராஜனுக்கு திருமணமாகி மனைவி மற்றும் இரண்டு குழந்தைகள் இருக்கிறார்கள். அவர் கத்தார் நாட்டுக்கு வேலைக்கு சென்றார். அதே நாட்டில் நடராஜ் பணிபுரிந்த பகுதியில் தேனி மாவட்டம் முத்துலாபுரத்தை சேர்ந்த முப்பத்தி மூன்று வயதான சுபலட்சுமியும் வேலை பார்த்து வந்துள்ளார். சுபலட்சுமிக்கு கணவரும் இரண்டு குழந்தைகளும் இருக்கிறார்கள். இவர் கணவரிடமிருந்து விவாகரத்து பெற்று தனியாக இருப்பதாக தெரிகிறது. இவர்கள் இரண்டு பேரும் தமிழர்கள் என்கின்ற முறையில் அறிமுகமான நட்பு நாளடைவில் நெருக்கத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. வெளிநாட்டில் இரண்டு பேரும் ஒன்றாக சுற்றி திரிந்ததுடன் உல்லாசமான வாழ்க்கையை அனுபவித்திருக்கிறார்கள். கடந்த ஆண்டு இரண்டு பேரும் விடுமுறையில் ஊருக்கு வந்திருக்கிறார்கள். அதன் பிறகு கத்தார் நாட்டுக்கு செல்வதாக வீட்டில் இருப்பவர்களிடம் சொல்லிவிட்டு கோவையில் பீளமேடு பகுதியில் வாடகை வீட்டில் குடியேறினார். கள்ளக்காதலி சுபலட்சுமியின் பெயரை நடராஜ் கையில் பச்சை குத்தியிருக்கிறார். கோவையில் கணவன் மனைவியாக கடந்த ஓராண்டாக வாழ்க்கையை நடத்தி வந்த அவர்களுக்கு கடந்த மாதம் பிப்ரவரி எழுபத்தி ஏழாம் தேதி அன்று தகராறு ஏற்பட்டது. அப்போது ஆத்திரமடைந்த நடராஜ் அங்கு கிடந்த கம்பியை எடுத்து சுபலட்சுமியை அடித்துள்ளார். இதில் சம்பவ இடத்திலேயே சுபலட்சுமி இரத்த வெள்ளத்தில் பிணமானார். உடனே தன்னுடைய நண்பர் கனிவளவன் என்பவரை வீட்டுக்கு அழைத்து நடராஜ் நடந்த விவரங்களை கூறியுள்ளார். அவருடைய உதவியுடன் சூட்கேஸ் ஒன்றை வாங்கி அதில் சுபலட்சுமியின் உடலை அடைத்துள்ளனர். பின்னர் வாடகை கார் ஒன்றை இவர்களே எடுத்தனர். டிரைவர் வேண்டாம் என்று கூறிவிட்டு நடராஜனும் கனிவளவனும் பெண்ணினுடைய உடலிருந்த சூட்கேஸை காரில் ஏற்றிக்கொண்டு திருப்பத்தூர் மாவட்டம் ஏலகிரிக்கு சென்றிருக்கிறார்கள். அங்கிருந்து கள்ளக்குறிச்சிக்கு வந்துள்ளனர். உடலை எங்கு வீசினால் கண்டுபிடிக்க முடியாது என்று இரண்டு பேரும் திட்டமிட்டனர். அதன்படி காரில் இரண்டு நாட்களாக சுபலட்சுமி உடலுடன் சுற்றி திரிந்துள்ளனர். அப்போதுதான் ஏற்காடு மலைப்பகுதிக்கு மனைவி குழந்தைகளுடன் நடராஜ் சுற்றுலா வந்தது நினைவுக்கு வந்தது. அங்கு சென்று சுபலட்சுமியின் உடலை வீசினால் யாரும் கண்டுபிடிக்க முடியாது என்று நினைத்திருக்கிறார்கள். அதன்படி போன மாதம் ஒன்னாம் தேதி ஏற்காட்டுக்கு வந்துள்ளனர். அன்று இரவு நாற்பது அடி மலைப்பாதை பகுதியில் சுபலட்சுமியின் உடல் அடைக்கப்பட்டிருந்த சூட்கேஸை வீசிவிட்டு அங்கிருந்து சென்றுள்ளனர். போலீசுக்கு பயந்து ஒரு வாரம் சொந்த ஊரான மன்னார்குடியில் இருந்த நடராஜ் அதன் பிறகு கோவையில் சுபலட்சுமியுடன் தங்கியிருந்த வாடகை வீட்டுக்கு வந்ததும் அங்கிருந்து வேலைக்கு சென்று வந்ததும் விசாரணையில் தெரிய வந்தது. உடனே போலீசார் நடராஜ், அவருடைய நண்பர் கனிவளவன் ஆகிய இரண்டு பேரையும் கைது செய்து சேலம் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி தற்போது சிறையிலும் அடைத்திருக்கிறார்கள்.
நடராஜ் தன்னுடைய மனைவி ராஜேஸ்வரி பெயரை நெஞ்சில் டாட்டூவாக வரைந்திருந்தார். இதனை அறிந்த சுபலட்சுமி தன்னுடைய பெயரையும் உடலில் டாட்டூவாக வரையும்படி நடராஜிடம் கேட்டுள்ளார். ஆசை நாயகி கூறிவிட்டாளே என்று நடராஜும் சுபலட்சுமியின் பெயரை கையில் டாட்டூவாக வரைந்திருந்துள்ளார். மனைவி குழந்தைகளை பார்க்க சொந்த ஊருக்கு சென்ற நடராஜ் டாட்டூவாக கையில் இருந்த சுபலட்சுமி பெயரை அழித்துள்ளார். மீண்டும் கோவைக்கு நடராஜ் வந்தார். வீட்டில் இருந்தபோது கையில் வரைந்திருந்த தன்னுடைய பெயரை ஏன் அழித்தீர்கள் என்று கேட்டு சுபலட்சுமி தகராறில் ஈடுபட்டுள்ளார். மழுப்பலான பதிலை நடராஜ் கூறி பார்த்தும் ஆசை காதலியின் கேள்விகளுக்கு பதில் சொல்ல முடியாமல் தகராறு முற்றியது. ஒரு கட்டத்தில் ஆத்திரமடைந்த நடராஜ் அங்கு கிடந்த கம்பியை எடுத்து சுபலட்சுமியை தாக்கி கொலை செய்துள்ளார். இப்படியாக சுபலட்சுமி கொலைக்கு ஒரு டாட்டூ காரணமாக அமைந்துவிட்டது. பாருங்க, நாட்டில் என்னவெல்லாம் நடக்குது அப்படின்ட்டு. இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறது கீழே இருக்கிற கமெண்ட்ஸில் தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்க்க நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.